வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளியோட பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் காலை நேரத்தில் சரிஞ்சது மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு சரிய வாய்ப்புகள் இருக்குது. இதை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 189 ரூபாய் 90 பைசாவும், 8 கிராம் 1359 ரூபாய் 20 பைசாவும், 10 கிராம் 1899. காலை நேரத்தில் ஒரு கிராமுக்கு 10 பைசாவும் ஒரு கிலோவுக்கு 100 ரூபாய் சரிஞ்சிருக்க விலை. 24 தங்கத்தோட விலை ஒரு கிராம் 13,090 ஆகும். சவரன் விலை 1,04,720 ஆகும். 10 கிராமோட விலை 1,30,900 காணப்படுற விலை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட உள்ள வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. காலை நேரத்தில் கிராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அரை பவுனுக்கு 4 ரூபாயும் சவரனுக்கு 8 ரூபாய் சரிஞ்சிருக்கு. இது மேற்கொண்டு சரிவதற்கான வாய்ப்புகளை உலக சந்தையில் தங்கத்தோட விலை ஏற்படுத்தி கொடுக்க போது இன்றைக்கும் இதே வேலை 22க்கு தங்கத்தோட விலை ஒரு கிராம் 11,999 சவரன் விலை 95,992 10 கிராம் 1,19,990 ரூபாவாக காணப்படுறவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 22க்கு தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் அரை பவுனுக்கு 4 ரூபாயும் சவரனுக்கு 8 ரூபாய் செஞ்சிருக்கு. மேற்கொண்டு இந்த வாரத்தில் இது 95,000லேருந்து 90,000 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் 90% இருக்குது.